ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PMC தமிழில் தியானம் செய்வோமா என்ற நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள போகும் விஷயம் என்பது குணங்கள். குணங்கள் என்பது இந்த மனித பிறவியில் மிக மிக அவசியமானது. இந்த குணங்கள் எத்தனை வகைப்படும், ஒவ்வொரு குணத்திலும் அந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், நாம் எந்த குணத்தில் இருக்கிறோம், எந்த குணத்திற்கு வர வேண்டும், எந்த குணத்தில் நாம் இருந்தால் சிறந்தது என்பதை இன்றைக்கு பார்க்கலாம். மொத்தம் 5 குணங்கள். எப்பவுமே பேசிக்ஸ் சொல்றப்ப பத்ரி சார் நமக்கு அழகா இந்த 5 ஃபிங்கர் கான்செப்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த குணங்கள் கூட 5: தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம், சுத்த சாத்விகம், நிர்குணம். இன்னொரு முறை சொல்றேன். தமோகுணம், ரஜோகுணம், சாத்விக குணம், சுத்த சாத்விகம், நிர்குணம். தமோகுணம். தமோகுணம் என்பது எப்படி இருக்கும் என்றால், அவர்களுக்கு தன்னை பற்றி தவிர வேற எதுவும் அவங்களுக்கு கண்டு கொள்ளவே மாட்டாங்க. எந்த காரியத்திலும் ஈடுபடுவதற்கு எந்த விருப்பமும் இருக்காது. எந்த வேலை சொன்னாலும் பார்க்கலாம், செய்யலாம், யோசிக்கலாம், அப்புறம் செய்யறேன், அப்புறம் சொல்றேன், இந்த மாதிரி தள்ளி போடுவதில் ரொம்ப மன்னர்களாக இருப்பார். அவர்களுக்கு தங்களை பற்றி தவிர வேற எதுவும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால், எனது எனக்கே, உனதும் கூட எனக்கே, அந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தில் இருப்பார்கள். இதற்கு நல்ல உதாரணம் கும்பகர்ணன். 6 மாசம் சாப்பிடுறது, 6 மாசம் சாப்பிடுறது, 6 மாசம் தூங்குறது. எப்பாவது ஏதாவது வேலை வந்தா அவர் செய்வாரே தவிர வேற எதுவும் இருக்காது. மனித பிறவிக்கு நாம் வரும்போது முதல் முதலில் இந்த தமோ குணத்தில் சில பிறவிகள் நாம் எடுக்கிறோம். விலங்கு சாம்ராஜ்யத்தில் இருந்து மனித சாம்ராஜ்யத்துக்கு வரும் போது அவர்கள் அந்நிலையிலே தான் இருப்பார்கள். அதற்காகத்தான் அவர்களை நாம் காட்டு மிராண்டித்தனம் என்றும், அவர்களுக்கு வேற எதுவும் புரியாத ஏன் அந்த மாதிரி இருக்கிறார்கள் என்றால், அப்பொழுதுதான் அவர்கள் அந்த விலங்கு சாம்ராஜ்யத்திலிருந்து மனித சாம்ராஜ்யத்திற்கு வந்து முதல் முதலில் பிறவி எடுக்கிறப்போ அந்த காட்டு வாசிகளின் அந்த காட்டு நியாயம், தர்மம், தனக்கு என்ன வேண்டுமோ அது பெறுவதற்கு எதையும் செய்ய தயங்காதவர்கள். தனக்கு வேண்டும் என்றால் வேண்டும், அது அடுத்தவங்க கிட்ட வாங்கிக்கிறாங்களோ புடுங்கிக்கிறாங்களோ, அடுத்தவங்க உடைய விருப்பத்தை பாக்குறாங்களோ இல்லையோ, இவை அனைத்தும் தமோ குணத்தை நமக்கு குறிக்கிறது. அதுக்கப்புறம் ரஜோகுணம். ரஜோகுணம் என்றால் அவர்களுக்கு எல்லாமே நன்கு புரியும், ஆனால் அவசரப்பட்டு நிர்ணயங்களை எடுத்துக்கொண்டிருப்பார்கள். அனைத்து கலைகளிலும் வல்லவர்கள், அனைத்தும் தெரிந்தவர்கள் இருந்தாலும் நான் எனது அவ்வளவுதான், வேற எதை பற்றியும் voice not coming proper, 1 minute please. இப்போ ஓகேவான்னு கொஞ்சம் சொல்லுங்க madam.
Yes madam, okay.
வெளியில ஆடி வெள்ளி பக்கத்திலேயே ஒரு சின்ன தெருக்கோயில் இருக்கு. அங்கிருந்து ஒரே பாட்டு கும்மாளமா இருக்குன்னு சொல்லி எல்லாமே மூடிக்கிட்டு உக்காந்துட்டு, அதனால சிக்னல்ஸ் கம்மியா இருந்திருக்கு. Okay friends, thank you. அந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு தனக்கு என்ன வேணும் என்பதை தவிர அடுத்தவங்களை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க. That means தாம செய்யும் செயல்களினால் அதன் பின் விளைவுகளை பற்றி எக்காரணத்தை கொண்டும் யோசிக்கவே மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு கல்வி இருக்கு, எல்லா சாஸ்திர ஞானமும் இருக்கு, இருந்தாலும் ஒரு பிடிவாதம் இருக்கும். தன் போக்கில் தன்னை விட வேண்டும், ஒரு அகங்காரத்தோடு இருப்பார்கள் ரஜோகுணத்தை. உதாரணத்திற்கு ராவணாசுரன், அவர் மாபெரும் மேதாவி, தபசாலி, எத்தனையோ வரங்களை பெற்றவர், அனைத்தும் தெரிந்திருந்தும் எத்தனையோ கலைகள், இப்பொழுது இருக்கும் வீணையை கூட ராவணன் தான் கண்டுபிடித்தார் என்று சொல்கிறார்கள். இசையிலும் அனைத்திலும் இப்பொழுது பயன்படுத்தும் யுத்த கலைகள் ஆகட்டும், யுத்தத்தில் பயன்படுத்தும் ஆயுதங்கள் ஆகட்டும், யுத்தத்தில் யாராவது காயப்பட்டாலோ இல்ல தீவிரமான ஒரு சிகிச்சை தேவை என்றால் அதுக்கு உண்டான அனைத்து ஆயுர்வேதத்தை பத்தியும் தெரிந்து கொண்டு அதனை அனைத்தையும் பயன்படுத்தின எல்லாமே இருக்கு. அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், தேவர்களை எல்லாரும் அஷ்ட திக்பாலர்களை தன் வசப்படுத்தியவர். இருந்தாலும் அடுத்த பரப்பெண் மோகம் என்பது அவருடைய வாழ்க்கைக்கே கொலையாக மாறிவிட்டது. தெரியும், எல்லாருமே சொன்னாங்க. ஏன் அவருடைய மனைவி அவங்களும் சொன்னாலும் யார் பேச்சையும் கேட்கவில்லை. ரெண்டாவது, அவர்களுக்கு தங்கள் மேல் ரொம்ப நம்பிக்கை, அடுத்தவங்களை உதாசீனப்படுத்துவாங்க. இந்த ரஜோ குணத்தில் இருக்கிறவங்க மற்றவர்கள் எல்லாருமே தனக்கு கீழ்ப்படிதான் நடக்கணும். ரெண்டாவது, மற்றவங்களை ஏத்துக்க மாட்டாங்க, மற்றவங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ராவணாசுரன் தவம் செய்து பெற்ற வரங்களில் தனக்கு சாகாவரம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அது எப்படி கேட்டிருக்கிறார்? தேவர்களாலையும் எந்த ஆயுதங்களாலையும் இந்த மாதிரி பல லிஸ்ட் போட்டு கேட்டதுல ஒரு சொல்லாத இரண்டு என்ன தெரியுமா? மனிதர்களால் குரங்குகளால் எனக்கு எவ்விதமான ஆபத்தும் இருக்கக்கூடாது என்று கேட்கவே இல்லை. ஏனென்றால் அவர்களை அவர் மதிக்கவே இல்லை. இவர்களால நமக்கு என்ன ஒரு சாவு வரப்போகுதா என்ன, அவர்கள் போய் என்ன என்ன செய்வார்கள் என்ற ஒரு இலக்காரம், ஏளனம். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது? அவர் யாரை மதிக்கவில்லையோ, ராமர் மனிதனாக பிறந்து அந்த குரங்குகளின் உதவியோடு தான் ராவணனை அந்த கதையை முடித்து விட்டான். பாத்தீங்களா? அவருக்கு வந்து யார் மேலேயும் யார் வந்து நம்மள ஒண்ணுமே செய்யாதுன்னு நினைச்சாரோ அவர்களாலேயே அவருடைய மரணம் நேர்ந்தது. இது ரஜோகுணம், மிக அகங்காரத்தில் இருப்பார்கள். மூன்றாவது சாத்விகம், அனைத்தையும் தெரிந்து கொண்டவர்கள், அனைத்து வல்லமையும் பெற்றவர்கள், தன்னோடு அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு போகக்கூடியவர்கள், நல்லது என்ன கெட்டது என்ன என்று தெரிந்து கொண்டவர்கள், அனைவருடன் அனுசரித்து போபவர்கள். இதற்கு உதாரணம் விபீஷணர். எப்பொழுது இந்த தமோ குணம் ரசோ குணத்தில் இருந்து சாத்விக குணத்துக்கு வராங்களோ அப்ப அவர்களுடைய அகங்காரம் என்பது குறைகிறது, ரொம்ப மென்மை அடைகிறார்கள். அப்பொழுதுதான் மனித நேயம் என்பது அவர்களுக்குள் மலர்கிறது என்று சொல்லலாம். இதற்கு உதாரணம் விபீஷணர். விபீஷணர் அவரு ஒரு ராட்சச வம்சத்தில் பிறந்தாலும் கூட மிக சிறப்பாக தெய்வ பக்தியுடன் நல்லது கெட்டது தைரியமாக அவருடைய அண்ணனுக்கு தெரிவித்தவர். கும்பகர்ணனுக்கு தெரிந்திருந்தாலும் அண்ணன் சொல்படி கேட்டாரே தவிர எதுவும் சொல்லல. ஆனா விபீஷணர் அப்படி கிடையாது. நீங்கள் செய்யறது தவறு, அடுத்தவனுடைய மனைவியை நீங்கள் கடத்தி கொண்டு வரக்கூடாது. எப்பொழுது யுத்தத்துக்கு வந்ததோ அப்பொழுது கண்டிப்பாக நான் தர்மத்தின் பக்கம்தான் இருப்பேன், நீங்கள் எனக்கு சகோதரராக இருந்தாலும் கூட நான் நியாயம் பக்கம்தான் இருப்பேன், நான் தர்மத்துக்கு தான் துணை நிற்பேன் என்று ராமர் பக்கம் வந்து விட்டார். ஆனா நாத்திகத்தில் இதை பத்தி ரொம்ப ஏளனமா பேசுவாங்க. இவர் இங்க இருந்தா அவருக்கும் உயிர் போயிருக்கும், அந்த ராஜ்யத்தை தானே ஆளணும் என்று எப்படியும் ராவணாசுரனுக்கு ராமர் மூலமாக அந்த மரணம் அடையும் என்று இவர் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்று சொல்வார்கள். அது நம்பிக்கை துரோகம் இல்லை நண்பர்களே. ஆன்மீகமாக பார்க்கும் போது சாத்விக குணத்தில் இருக்கும் போது ரசோ குணத்தையும் தமோ குணத்தையும் அவர் சுத்தமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் செய்யும் செயல்களுக்கு கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் துணை நிற்க மாட்டார்கள். இதுதான் ரசோ, இதுதான் சாத்விக குணம். இதுல இருந்து சுத்த சாத்விகத்துக்கு வரணும். சுத்த சாத்விகம் என்றால் சாத்விகத்தில் கூட இன்னும் மேன்மை அடைந்து நாம் யாருக்காக இருக்கிறோமோ அவர்களுக்கு நம்முடைய முழு நேரத்தையும் சேவையையும் செய்வதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். நம்மளுடைய பிறவி பயன் என்ன, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு எந்த அளவுக்கு அந்த துணிவோடு இருக்க வேண்டும் என்பதற்கு சுத்த சாத்விகத்திற்கு உதாரணம் அனுமர். அவர் பிறந்த 2வது வருடத்தில் இருந்தே தியானத்தை கற்றுக்கொண்டவர், அனைத்து வித்தைகளிலும் வல்லவர். அவ்வளவு இருந்தாலும் அகங்காரம் இல்லாமல் இது என்னால் முடியுமா என்று அவருடைய பலத்தை பற்றியோ அவருடைய திறமை பற்றியோ எதுவும் பார்க்காமல் ஒரு குழந்தை போல் இருந்தவர். தான் நம்பிய தன் பிரபுவான ராமரின் சேவைக்கு எந்த அளவிற்கு அவர் தன் துணிச்சலை காட்டினார். அவரை பார்த்து ராவணனே மிரண்டு விட்டான். அந்த அளவிற்கு சுவாமி பக்தி என்பது இருக்கும். இங்க பக்தி என்பது நீங்க தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நாம் எந்த பணியை எடுத்துக் கொள்கிறோமோ அந்த பணியை நம்மை நாம் 100% நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக அனைத்தையும் செய்ய வேண்டும். இப்ப ராமருக்கு என்ன செஞ்சாரு? ஒரு லக்ஷ்மணனுக்கு முடியலன்னா மூர்ச்சை வந்துடுச்சுன்னா இமயமலைக்கு போய் சஞ்சீவினி பர்வதத்தையே கொண்டு வந்தாரு. அந்த அளவிற்கு நாம் இருக்க வேண்டும்.
இன்னும் சொல்லப்போனா அந்த அளவுக்கு கூட நாம் இருக்க தேவையில்லை. நாம் கற்றுக்கொண்ட இந்த தியான வித்தையை அனைவருக்கும் தெரிவிப்பதற்கு எந்த வேலை செய்தாலும் அது நாம் சுத்த சாத்விகத்தில் இருப்பது தான் காட்டும். சுத்த சாத்விகத்தில் இருக்கும் போது நமக்கு எந்த விதமான அகங்காரமும் இருக்காது. நம்ம செய்யற வேலையும் சரி, சொல்ற சொல்லும் சரி, அவ்வளவு மென்மையாகவும் அனைவரையும் அனுசரித்து கொண்டு என்ன செய்வதென்று புரிந்து கொண்டு நாம் செய்யும் செயல் எதிர்காலத்தில் எந்த விதமான எதிர்பலனை தரும் என்ற தெளிவுடன் இருப்பார்கள். இது சுத்த சாத்விகம். இது கூட பத்தாது நண்பர்களே. சாத்விக குணத்தில் வருவதென்பது மிகச்சிறந்தது. அதிலே இருந்து சுத்த சாத்விகத்துக்கு வர வேண்டும். சுத்த சாத்விகத்தில் இருந்து நிர்குணத்துக்கு வர வேண்டும். நிர்குணம் என்றால் நாம் சொல்ல வேண்டியது அந்த காலத்திற்கு ராமர், இந்த காலத்திற்கு நம்முடைய ஆசான் பத்ரிஜி. அனைவரையும் ஒன்றாக பார்ப்பது, அனைத்தையும் ஒன்றாக ஏற்றுக்கொள்வது, அனைத்து வல்லமைகள் பெற்றாலும் கூட அந்த நட்புடன் இருப்பது. நீங்க ராமரை பார்த்தா தெரியுமே, குகன் அவன் யாரு? ஒரு படகை ஓட்டுபவர். அவங்க கூட இவருக்கு என்ன நட்பு? இவர் என்னவோ ஒரு பெரிய சக்கரவர்த்தி திருமகன். சக்கரவர்த்தி திருமகன் ஒரு சாதாரண படகோட்டியுடன் ஒரு நட்பு. நமக்கு கேட்கறதுக்கு எவ்வளவு விந்தையா இருக்கும். நாம வந்து நம் நட்புக்கு இவங்க வந்து சோசியலி நமக்கு ஈக்குவலா இருக்கிறாங்களா, இவங்களோட நம்ம பழகலாமா, இவங்களோட நட்பாக இருக்கும் போது நமக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் வரும், அவர்களால் நாம் என்னென்னலாம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்து கொள்ள முடியும், இந்த மாதிரி தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். அது கிடையாது. அனைவருடனும் நட்பாக இருக்க வேண்டும். நிர்குணம், எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை ராஜா ஆக்குறேன், யுவராஜா ஆக்குறேன் என்னாலும் ஓகே சரி, ஒன்னும் சொல்லல. ஒரு மணி நேரம் கழிச்சு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ காட்டுக்கு போகணும், 14 வருஷம் நீ அங்கேதான் இருக்கணும், மறுபடியும் ராஜ்யத்துக்கு வரவே கூடாதுன்னு அதுக்கும் சரின்னு தான் சொன்னாரே தவிர எவ்விதமான எதிர்மறைப்பும் தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் தெரியும் அவர்களுக்கு நிர்குணத்தில் இருப்பவர் எதற்கும் மிகுதியாக ஆசைப்படவும் மாட்டார், எதற்காகவும் துக்கத்திலும் இருக்க மாட்டார்கள். நேற்று கூட நாம சொன்னோம், ராஜர்ஷி பிரம்மர்ஷி எல்லாமே. இதுல முக்கியமாக இருப்பது தியானத்துக்கு வந்தா நமக்கு ஆனந்தமாக இருக்கிறது. அதே சமயம் நாம் பயம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் பயத்தை விட்டுவிட வேண்டும். எந்த விதமான பயமும் தேவையில்லை. கடந்த காலம் அது நடந்து முடிந்து விட்டது, அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை, அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். எதிர்காலம் அது இன்னும் உருவாகவே இல்லை. உருவாகாத ஒன்றுக்கு நாம் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த சூக்ஷ்மத்துவத்தை தெரிந்து கொண்டால் போதும், இந்த நிகழ்காலத்தை நம்மளால் ஆனந்தமாக இருக்க முடியும். எதற்கும் பயம் தேவையில்லை. எதை நடந்தாலும் நமக்கு பயம் தேவையில்லை.
பயத்தை விட்டு விடுவதுதான் ஆன்மீகத்தில் நம்முடைய முதல் பணியாக இருக்க வேண்டும். அதற்கு ஞானம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் இருந்தால் மட்டுமே இந்த பூமியில் ஆனந்தமாக இருப்பதற்கு நம்மளால் முடியும். டயோஜினிஸ் அவர் மிகவும் ஆனந்தமாக இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு அலெக்சாண்டர் மாவீரனே போனா அவர் ஒரு மரத்தடி கீழே இருக்க ஒரு வீடு இல்ல, ஒரு வசதி இல்ல, சாப்பாட்டுக்கும் எதுவும் இல்ல, இவரால் எப்படி ஆனந்தமாக இருக்க முடியுதுன்னு கேட்டா, ஆனந்தத்திற்கும் நம்மை சுற்றி இருக்கும் நம்மளுடைய வசதிகளுக்கும் நம் செல்வத்திற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அவர் சொன்னது என்னன்னா, நான் காலை எழுந்தவுடன் நான் இன்றைக்கு ஆனந்தமாகத்தான் இருப்பேன் என்ற ஒரு உறுதியை எடுத்துக் கொண்டிருப்பேன். எனக்கு என்ன கிடைச்சாலும் கிடைக்காட்டியும், மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை, நான் ஆனந்தமாகத்தான் இருப்பேன். நம்ம அந்த அளவுக்கு ஒண்ணும் டயோஜினிஸ் அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போக வேண்டாம். ஆனா நமக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. நம்ம ஒரு வீட்டுல இருக்கிறோம், 3 வேளை சாப்பிடுறோம், தூங்குறோம், மற்றது எல்லாமே இருக்கும், அது தானாகவே நடக்கும். நண்பர்களே, ஒண்ணு தெரியுமா? பயம் இல்லாமல் நாம் அந்த சமநிலையில் நாம் யோசிக்கும் போது நமக்கு என்ன தேவை என்பது, அந்த தேவைக்கு மேல் நாம் யோசிக்கும் யோசனையில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதலோடு நாம் யோசனை செய்யும் போது அது மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு 100% சான்சஸ் இருக்கு. நாம ஒரு தவிப்போடையோ ஒரு கவலையோடையோ இது நடக்குமா நடக்காதா என்று மிக்சட் ஃபீலிங்ஸ்ல நாம் யோசிக்கும் போது நம்மளுடைய ரிசல்ட்ஸ் கூட மிக்சிங்கா தான் இருக்கும். நம்பிக்கை, விசுவாசம், பயம் இல்லாமல் இருப்பது, ஆனந்தமாக இருப்பது, தியானம் செய்யறது, அனைவருடனும் நட்பாக இருப்பது. அனைவருடன் நட்பு என்பது மிக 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 சிறந்தது. இது நம் பத்ரிஜி நமக்கு ஓர் உதாரணம். ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், சிறியவர்களாகட்டும், செல்வம் உடையந்தவர்களாகட்டும், இல்லை ஒரு வாட்ச்மேன் ஆகட்டும், அனைவரையும் ஒன்றாகவே நடத்தினார். எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு, பிரமிட் வேலி அது உருவான போது 2005ல அது பிராண பிரதிஷ்டா செஞ்சாங்க. அப்போ பாம்பே மாஸ்டர் டாகா அவர் பல கோடிகள் கொடுத்தாரு. அதே மேடையில் அவருடைய பக்கத்தில் ஒரு கிளர்க்கு ஆபீஸ்ல லோன் போட்டு 4000 கொடுத்தானா. அவனுக்கும் அதே ஸ்டேஜில டாகா பக்கத்திலே உட்கார வச்சு அவனுக்கு கூட தன்னுடைய நன்றியை தெரிவித்தார் பத்ரிஜி. கோடிகள் கொடுத்தாலும் அவன்கிட்ட கோடிகள் இருக்கு, கோடிகள் கொடுத்தான் கட்டு இல்லை என்றாலும் லோன் போட்டு ஒரு 4000 கொடுத்தான். நாம எவ்வளவு கொடுத்தோம் என்பது முக்கியம் கிடையாது நண்பர்களே. எந்த மனசோடு கொடுத்தோம், எந்த சூழ்நிலையில் கொடுத்தோம். நமக்கு 10 ரூபாய் இருந்தா அதுல இருந்து 1 ரூபாய் கொடுத்தா கூட பெரும் மகிழ்ச்சி தான். ஆனா 1 லட்சம் வச்சுக்கிட்டு ஒரு 100 ரூபாய் கொடுத்தா அதுல எந்த விதமான பெருமையும் இல்லை. 100 ரூபாய் கொடுத்தோமா 1 ரூபாய் கொடுத்தோமோ என்றது கிடையாது. நம் கிட்ட இருப்பதில் நாம் எவ்வளவு கொடுத்தோம். கிறிஸ்டியானிட்டியில ஜீசஸ் கூட சொல்லியிருக்கிறார், 1 டிப் கொடுங்க, அப்படியே உங்க கிட்ட இருக்கிறதுல ஒரு 10% ஆன்மீகத்துக்கு கொடுங்க. இதை எல்லாருமே கடைபிடிச்சா பத்ரிஜியுடைய கனவை நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். நம்ம கிட்ட 10 ரூபாய் இருந்தா 1 ரூபாய், 100 ரூபாய் இருந்தா 10 ரூபாய், 1000 ரூபாய் இருந்தா ஒரு 100 ரூபாய், அது கொடுத்தாலே போதும். நாம ஒன்னும் 1000 ரூபாய் இருந்தா 5000 500 ரூபாய் கொடுக்க சொல்லல, இல்ல 900 கொடுக்க சொல்லல, ஜஸ்ட் ஒரு 100 rupees, only 10% நாம கொடுத்தா போதும், அனைத்தையும் நன்றாகவே நடந்துவிடும். ஸோ தமோ குணத்திலிருந்து ரசோ குணத்துக்கு வர வேண்டும், ரசோ குணத்தில் இருந்து சத்துவ குணத்துக்கு வர வேண்டும், சத்துவ குணத்திலும் சுத்த சாத்விகத்துக்கு வர வேண்டும், சுத்த சாத்விகத்தில் இருந்து நிர்குணத்திற்கு வர வேண்டும்.